கண்ணன் பிறப்பன்று அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரம் கூடிய அந்த நல்ல நாளில் மதுரா நதியில் அவதரித்தார். குறிப்பாக மதுராவில் பொறுத்த வரைக்கும் போய் பாருங்க, ஸ்ரீ ஜெயந்தியும் போது அவ்வளோ விசேஷ கோலாகலமாக இருக்கும். எல்லா திவ்யதேசத்துலேயும் ஸ்ரீ ஜெயந்தி உற்சவங்கள்ன்றது ஒன்று உண்டு. அதே மாதிரி கண்ணன் பிறப்பு, கண்ணன் பிறக்கிற டைம் எப்படின்னு கேட்டீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு தான் கண்ணன் பிறந்தார். அதுக்காக தான் இன்றைக்கி பெரியவா என்ன செய்வான்னா, அன்றைய தினம் எல்லா ராத்திரியும் கண்ணன் பிறப்பு எவ்வளோக்கு அவ்வளோ கண்ணனுடைய கால் திருவடிகளை மாக்கோலத்தால் போட்டு தான் கண்ணனை வரவேற்கணும். ஏன்னா குழந்தை பிறப்பு இல்லையா, கண்ணன் பிறந்துட்டார் கண்ணன் பிறந்துட்டார்ன்ற மாதிரி இன்றைக்கும் எல்லா பெரியவாளும் ஆசீர்வாதம் பண்ணும்போது சீக்கிரமாக புத்திர பாக்கியம் உண்டாகட்டும்னு சொன்னாலே கண்ணன் தான் வாங்கி கொடுப்பா. ஒவ்வொரு ஆத்துலையும் கண்ணனை மடியில் கட்டி கொடுப்பா. அந்த ஒரு சம்பிரதாயத்துலேயும் நம்ம கண்ணனை நம்ம சேவிச்சுட்டு இருக்கோம். அதன்படி பார்த்தீங்கன்னா கண்ணன் பிறப்பானது 6 மணிக்கு அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா புன்னமர அடிவாரம்னு ஒன்று, புன்னை மரம் பேர் அதுக்கு. அந்த புன்னை மரத்தை வச்சு கண்ணனுடைய விக்கிரகத்தை வச்சு அவாவாளுக்கு ஏற்ற மாதிரி சக்திக்கு ஏற்றவாறு அந்த கண்ணன் பிறப்பை கொண்டாடலாம். மாக்கோலம் இட்டு 6 மணிக்கு எண்ணெய் இழுப்பச்சட்டின்னு ஒரு இழுப்பச்சட்டி ஒன்று உண்டு. என்னென்னா அவர் கிராமத்தில் பிறக்கிற மாதிரி ஆயர்குலத்து வம்சத்தில் சேர்ந்தவர் தான் கண்ணன். அப்படிப்பட்ட அந்த கண்ணன் பிறக்கும்போது அந்த எண்ணெய் வாடன்றது வந்துதான். எதுக்காக அந்த எண்ணெய் வாடன்னு கேட்டீங்கன்னா, பெருமாள் திருமேனி ஃபுல்லாக எப்படி தைலக்காப்பு சாத்தின்னு இருக்காரோ அந்த மாதிரி கண்ணன் பிறப்பும் போது அவருடைய திருமேனி ஃபுல்லாக எண்ணெய் காப்பு மாதிரி இருந்துதான். அதுக்காக தான் இன்றைக்கும் பாருங்கோ 6 மணி ஆனால் கண்ணன் பிறக்கிற டைம் சொல்லிட்டு அவ ஆற்றுல எண்ணெய் இழுப்புச்சட்டியை வச்சு அப்பங்குத்தணுன்றது ஒரு வழக்கத்தில் சம்பிரதாயத்தில் பண்ணிட்டு இருக்கா. எப்படி பாட்ட பாருங்க, சக்கரவர்த்தி திருமகனான ராமனுக்கு வடபருப்பு பானகம் நீர்போன்னு சொல்கிறோமோ, இவர் கிருஷ்ணர் தானே. ஆனால் இவருக்கு பண்ணக்கூடிய பட்சணங்கள் ஏராளமாக பண்ணுவா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உப்பு சீடையிலேருந்து வெள்ளை சீடையிலேருந்து தட்டலேருந்து எல்லாம் கண்ணன் குழந்தை. ஆனால் அவருக்கு பண்ணக்கூடிய பட்சணங்கள் பார்த்தா விதவிதமாக பண்ணி பெருமாளுக்கு அம்சம் பண்ணுவாளாம். குறிப்பாக கண்ணனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வெண்ணெய் சுக்கு தான். பட்சணங்கள் எவ்வளோ இருந்தாலும் அந்த வெண்ணையும் சுக்கும் இருந்தாலே அந்த ஆற்றுக்கு கண்ணன் பிறப்பு கண்டிப்பாக வந்துடும். எல்லா ராத்து வாசல்லையும் 2 விளக்கேற்றி வைப்பா.
சம்பிரதாயத்தில் உண்டு. எப்படின்னா கண்ணன் பிறந்தம்போது 2 விளக்கேற்றி ஆத்துவாசலை வச்சா குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்குமா. அதுக்காக தான் இன்றைக்கும் நீங்கள் போய் பாருங்க, சில கிராமங்களாகட்டும் சம்பிரதாயத்தில் இருக்கிறவாகட்டும் 2 விளக்கு ஆத்து வாசலை வச்சா அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாள். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் நம்ம அந்த எப்படி சொல்கிறது, குன்றமேந்தி குடைமலை காத்தவன், அதாவது அந்த கண்ணபிரான் இருக்கானே, எப்படி பாருங்கோ, கோவர்த்தனகிரி மலையை தான் சுண்டு விரலால தூக்கி அத்தனை பேர் மலையில நெஞ்சிட போறாளேன்றதுக்காக அத்தனை பேரையும் காப்பாற்றி விட்டாராம். குன்றமேந்தி குடைமலை காத்த பிரான் அந்த சுண்டு விரலால் அந்த கோவர்த்தன மலையை தூக்கினவுடனே அத்தனை பேர் வந்து அந்த இடத்துல நின்னாலாம். எப்படி பாருங்க, ஒரு சின்ன குழந்தையாகப்பட்ட ஒரு கண்ணன் அவருடைய எவ்வளோ ஒரு அனுக்கிரகத்தினால அத்தனை பேரும் இன்னைக்கு வரையும் சேவிச்சுட்டு இருக்கோம் பத்தேலா. அப்படி அன்னைய தினம் நீங்கள் போய் பார்க்கணும். எல்லா திவ்யதேசமாகட்டும் அவர் அவதரித்த மதுராவாகட்டும் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கண்ணனுக்கு வைபவங்கள் அவ்வளோ கிராண்டாக பண்ணுவா. என்னதான் இருந்தாலும் கண்ணன் உரியடி அப்படின்னு வரும்போது எல்லாருமே சேர்ந்து அந்த கண்ணன் உரியடி, கண்ணன் பெருமாள் சாத்துப்படியோடு புல்லாகங்களோடு நிற்பர். சாத்துப்படி ஆகப்பட்ட நிறுத்தி அலங்காரத்தோடு சேவை சாதிக்கும் போது நம்ம அவ்வளோ அழகாக உரியடிப்பார். நம்ம இந்த திவ்யதேசமாகப்பட்ட கண்ணன்ற ஒரு வார்த்தை வரும்போது எல்லாருக்குமே ஞாபகம் வருது எதுன்னு கேட்டீங்கன்னா, அல்லிக்கேணி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதின்னு சொன்னேன் இல்லையா, அவர் பேர் வேங்கடகிருஷ்ணன் பேர். அந்த அன்னைக்கு போய் நீங்கள் பார்த்தேன்னா கிருஷ்ண அலங்காரத்தோட உட்கார்ந்த திருக்கோலத்தோட புல்லாங்குழலை வாசிச்சுண்டு வெங்கடகிருஷ்ணன் திருக்கோலத்தோட சேவை சாதிப்பார். இன்னைக்கு நீங்கள் போய் அப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரத்தில் சேவிச்சேன்னா கண்ணனுடைய வைபவங்களை நல்லாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கண்ணனுடைய கஷேத்திரம். அதே போல் கஷேத்திரத்தின் மகிமையில சொல்கிற போது மதுராவை சொல்கிற மாதிரி யதோத்காரி, காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய யதோத்காரியில் போய் பார்த்தீங்கன்னா உபயநாச்சிமாரோட சேவை சாதிப்பார். ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபாலன். அவருக்கு எவ்வளோ பேர் இருக்கு பாருங்க. கிருஷ்ணர் ஆயர்குல வம்சத்தில் சேர்ந்தவர், வேணுகோபாலன், ராஜகோபாலன், எவ்வளோ பேர் அவருக்கு இருந்தாலும் கூட ருக்மணி சத்யபாமாவோட சேவை சாதிக்கிற ஒரு அழகும் அப்படிப்பட்ட ஒரு கஷேத்திரத்தில் நம்ம போய் பார்க்கலாம். அதே மாதிரி எல்லா திவ்யதேசத்துலேயும் நம்ம சொன்ன மாதிரி பார்க்குறா இருந்தாலும் அவ ஆற்றுல கிருஷ்ணரை மனசார நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அவருக்கு பிடிச்சதை மட்டும் பண்ணி வச்சுட்டு பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டா மட்டும் போறவே போகாது. அவருக்கு ஒரே ஒரு விஷயம் நம்ம என்ன தெரியணும்னா, அந்த பின்னை மரம்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த பின்னை மரத்தை வாங்கி வச்சுட்டு புஷ்பத்தை சாத்தி ஒரு துளி வெண்ணெயை மட்டும் அவர் வாயில் தடவி வைக்கணுமா. அந்த வெண்ணெயை தடவி வச்சாலே அன்றைய தினத்திலேருந்து நீங்கள் எண்ணி பாருங்கோ, 48வது நாள் உங்களுடைய மனசு குறைகள் என்ன இருக்கோ அப்படியே தீர்த்துடுவாராம். அப்படிப்பட்ட கிருஷ்ணர்.